இந்த நாளுக்குரிய வேத வசனம் உபாகம புஸ்தகம் 30வது அதிகாரம் 5வது வசனம். உன் பிதாக்கள் சுதந்திரித்திருந்த தேசத்தை நீ சுதந்திரிக்கும்படிக்கு உன் தேவனாய் கர்த்தர் அதில் உன்னை சேர்த்து உனக்கு நன்மை செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுவார். வாக்குமாறாத ஆண்டவர் இந்த நாளில் உன்னை பெருகச் செய்து உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை மேன்மையாக வைப்பதாக வாக்கு கொடுக்கிறார். அந்த வாக்கு கிணங்க ஆண்டவரோடு கூட நீ பயணி, அவர் உன்னை வழி நடத்துவார். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை பெருகச் செய்யும் ஆண்டவரே. வாழ்க்கையில் சோர்வுற்று இருக்கிற, சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கிற, வேதனையோடு இருக்கிற பிள்ளைகள் மேல் உம்முடைய தேவ கரம் அமரட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுத்து தைரியத்தை கொடுத்து நீர் உயர்த்தியருள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.